நேற்று நம்ம பிள்ளைங்களோட வயலின் கான்சர்ட்டுக்கு ஆர்கெஸ்ட்ராக்கெலாம் போயிட்டு வந்ததுனால நமக்கு கையோட வரும்போதே ஒரு பொக்கேயோட ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ அந்த பொக்கேயை நம்ம இப்போ வந்து செட் பண்ணிவிடுவோம். அதுக்கு நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு தயிர் டப்பா இருக்குது, அதோட சேர்த்து தான் செட் பண்ண போகிறோம். மேபி இதில் கொஞ்சம் செட் பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் நாள் கூட. இந்த நல்ல ஷார்ப்பான முள்ளெல்லாம் இருக்கிற போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதில் வச்சோன்னா கரெக்டாக இந்த ஹைட்டுக்கு வர மாதிரி இருக்குது. அப்படியே பொக்கே ஸ்டைல்லே இருக்கும், அதே சமயம் தண்ணி ஊற்றி வச்ச மாதிரி இருக்கும். சூப்பராக அதுக்கு ஒரு ப்ளேஸில் போட்டு வச்சாச்சு, உட்கார வச்சாச்சு.
லைக் ஷேர் பண்ணு, ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணு. பிடிச்சிருந்தா.